ageing இல் வந்து டிஸ்ஈக்குலிபிரியம், இந்த balance வந்து ரொம்ப குறைஞ்சிட்ருக்குது. நிற்கிறது ஜஸ்ட் லைக் நம்ம சாதா நிற்கிற மாதிரி இருக்கும். அது எவ்வளோ உறுப்புகள் ஒர்க் பண்ணணும்னா பாருங்களுக்கு கண்ணிலேருந்து பார்வை வரணும். ரிஃப்ளெக்ஸ் எல்லாம் ஸ்லோ டவுன் ஆனால இது இம்பேலன்ஸ் வந்துடும், இந்த நிலை தடுமாறல வரும். முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்கு, அதை நானே படிக்கிறேன். ஒரு ஆங்கிலத்தில் எழுதியிருக்காரு, நான் ஆங்கிலத்தை சொல்லிட்டு நான் தமிழ்லையும் சொல்கிறேன். I am Murugaiah, age eighty two years அவருக்கு. நோ டயபெட்டிக், சுகர் கிடையாது. நான் பிபி மட்டும் சாப்பிட்டு வரான். Take B P everyday. He goes regularly walking for about four kilos. Breath exercise பண்ணுறாராம், simple exercise பண்ணுறாராம். I have no problem in fast walking, but while standing and slow movements I am missing the balance and need some support to hold. I need your assistance to come out of this problem. Kindly help me. அதை பாருங்க, எண்பத்தி ரெண்டு வயசில் இருக்கார், நல்ல ஹெல்த்தி ஓல்ட் மேன், நல்ல சுகர் கிடையாது, பிபி இருக்குது, மெடிசன் சாப்பிட்டு ரெகுலராக வாக் போகிறார். அவர் என்னென்ன ஒரு வித்தியாசமாக கொஞ்சம் நின்னா ஒரு ஸ்லோவான உடனே டக்குன்னு வந்து ஒரு இம்பேலன்ஸ் வந்துடுது. முதல்ல என்னென்னா, இவர் வந்து பிபி மெடிசன் சாப்பிட்றாரு. அந்த பிபி மெடிசன் கரெக்டாக இருக்கான்னு முதல்ல பார்த்துக்கணும். எப்படின்னா, சம்டைம் நம்ம நிற்கும் போது பிபி டக்குன்னு ஃபாலோ அப் ஆகி அதனால் கிடினஸ் வரலாம். So what I suggest, B P ஒரு மூணு வாட்டி எடுக்கணும். லையிங் டவுன்னு ஒரு ப்ரெஷர் எடுத்து பார்க்கணும். கொஞ்சம் எந்திரிச்சு உட்காந்து ஒரு ஒன் மினிட் கழித்து ப்ரெஷர் பார்க்கணும். நின்னதுக்கப்புறம் ப்ரெஷர் பார்க்கணும். இந்த மூணு ரீடிங்கில் கொஞ்சம் ரொம்ப ஒரு பத்து மில்லிமீட்டர் டிஃப்ரென்ஸ் குறையலாம். ஆனால் டுவெண்ட்டி மில்லிமீட்டர் மேலே குறைஞ்சதுன்னா தென் நீங்கள் must adjust the dose of B P medicine dose adjust பண்ணிக்கணும், கொஞ்சம் குறைக்க வேண்டியிருக்கலாம். இது முதல்ல. ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, இவர் வந்து ageing இல் வந்து டிஸ்ஈக்குலிபிரியம், இந்த balance வந்து ரொம்ப குறைஞ்சிட்ருக்குது. ageing இல் நார்மல் எப்படின்னா இம்பேலன்ஸ் வந்துடும். அது எதனால் ஒரு balance எப்படி நம்ம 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 நிற்கிறோம், நிற்கிறது ஜஸ்ட் லைக் நம்ம சாதா நிற்கிற மாதிரி இருக்கும். அது எவ்வளோ உறுப்புகள் ஒர்க் பண்ணணும்னா பாருங்களுக்கு கண்ணிலேருந்து பார்வை வரணும், காதுலேருந்து இயர்லேருந்து சென்சேஷன் வரணும், அப்புறம் வந்து கழுத்துலேருந்து சென்சேஷன் வரணும். இருக்கிற ஜாயின்ட்ஸ் எல்லாம் சென்ஸு பிரெயினுக்கு போய் இந்த செரிபெல்லம்னு சென்டர் இருக்குது, அங்கே போய் சேர்ந்து அங்கே தான் balance வந்து மெயின்டைன் பண்ணும். இந்த ஏஜ் ஆக ஆக காதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, கண்ணில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, எதுவும் இல்லைன்னா கூட அந்த ரிஃப்ளெக்ஸ் எல்லாம் ஸ்லோ டவுன் ஆனால இது இம்பேலன்ஸ் வந்துடும், இந்த நிலை தடுமாறல வரும். ப்ராப்ளி இவர் உங்களுக்கு வந்து அந்த ஏர்லி ஸ்டேஜஸ் ஆஃப் டிஸ்ஈக்குலிபிரியம் இருக்கலாம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து இதுக்கு balance training exercise தனியாக இருக்குது. ஒரு ஃபிசியோதெரபி கான்டாக்ட் பண்ணி balance training exercise, சமநிலைப்படுத்த வேண்டிய உடற்பயிற்சி கிளியர்னு சொல்லி தருவார். ஃபார் எக்ஸாம்பிள், முதல்ல டோல் டோ ரெண்டு கால் விரல் எப்படி நிற்கிறது, ரெண்டு குதிகால் எப்படி நிற்கிறது, ஒரு கால் எப்படி நிற்கிறது, இல்லை ஒரு லைன் போட்டு அந்த லைன் நடக்குது, இது மாதிரி நிறைய exercise இருக்குது. இது ரெகுலர் பண்ணிட்டு வந்தாவே கொஞ்சம் கொஞ்சமாக balance உருவாகி இந்த ஸ்லோவாக இருக்கும்போதோ நிற்கும் போதோ இந்த இம்பேலன்ஸ் வராமல் நீங்கள் ஸ்டடியாக இருக்க முடியும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது பூங்காற்று, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.